வணக்கம் மக்களே, நம்ம குலசை முத்தாரம்மன் கோயில் தசரா பற்றி நம்ம தொடர்ந்து பல விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குலசை முத்தாரம்மன் கோயில் தசராக்கு மாலை எத்தனை மாலை போடணும், எத்தனை நாட்கள் போடணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எத்தனை மாலை போடலான்னு பார்த்துடலாம். குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளை ஒரு பிறந்து ஒரு 6 மாதம், 1 வயசு 2 வயசுனா அந்த பிள்ளைக்கு நம்ம மாலை போடணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக நம்ம விரதம் இருந்தாலே போதும். அதே அந்த பிள்ளைக்கு ஒரு 6 வயசுலேருந்து 10 வயசு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு மாலை போட்டுக்கலாம். அந்த ஒரு மாலை வந்து சின்ன மாலையாக போட்டுக்கலாம், இல்லைனா லென்த்தாக பெரிய மாலையை எடுத்து மடித்து ரெண்டாகவும் போட்டுக்கலாம். அதே இது ஒரு 18 வயசு மேலே உள்ளவங்க 3 மாலை போட்டுக்கலாம். நீங்களும் ஒரு மாலை போடணுன்னு போட்டுக்கலாம், 3 மாலை போட்டுக்கணும் போட்டுக்கலாம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா 5 மாலை 10 மாலைன்னு போட்டே போயிட்டே இருப்பாங்க. அது என்ன கணக்கு போடுறாங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாலை ஆட் பண்ணி போடணும்னு அப்படி போடுறாங்க. அது நிறைய பேர் அப்படி போடுறாங்க. ஆனால் அப்படி போடணும்னு கட்டாயம் கிடையாது. நம்ம ஒரு மாலை போட்டாலே போதும் தான். நான் எப்படி போடணும்னா, நான் 3 மாலை போடுவேன். 3 மாலை என்ன மாலை நான் போட்டிருக்கேன், நீங்களும் என்ன மாலை போடலான்னு சொல்கிறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி மாலை போட்டிருப்பேன், ஒரு ருத்ராட்ச மாலை ஒன்று போட்டிருப்பேன், அது போக பாசி மாலை போட்டிருப்பேன். தசராவுக்கு பார்த்தீங்கன்னாலே துளசி மாலை தான் போடணும். அதுக்கு அடுத்தபடியாக ருத்ராட்ச மாலை போடலாம். அந்த வகையில் நான் துளசி மாலை ஒன்றும் ருத்ராட்ச மாலையும் போட்டிருக்கேன். ஒரு பாசி மாலை போடணுன்னா போடலாம், இல்லை வேண்டாம்னா வேண்டாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாமே பாசி மாலை போடக்கூடாது. இந்த சிவப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர், ப்ளூ கலர்னு பாசி மாலையே போடக்கூடாது. அது ஒரு மாலை போடணுன்னா போட்டுக்கலாம், தவிர்த்து எல்லா மாலையும் போடக்கூடாது. முக்கியமாக கண்டிப்பாக போட வேண்டியது துளசி மாலை கண்டிப்பாக போடணும். அதுக்கு அடுத்தபடியாக ருத்ராட்ச மாலை போட்டுக்கலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மண்டோடு மாலை போடுறாங்க. நம்மளும் இப்போ கடந்த ஒரு 2-3 வாரமாக சொல்லிட்டே வரோம், மண்டோட்டு மாலையெல்லாம் போடக்கூடாதுன்னு. அது எதுக்காக பார்த்தீங்கன்னா, மண்டோட்டு மாலை வந்து காளி வழிபாட்டில் போடுவாங்க, முத்தாரம்மன் வழிபாட்டில் போடுறது கிடையாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், முத்தாரம்மனும் காளியும் ஒன்று தான்னு. முத்தாரம்மன் காளி எல்லாமே ஒன்று தான். இருந்தாலும் நம்ம குலசையில் முத்தாரம்மனுக்கு தான் மாலை போடுறோம். அவளாக தான் நம்ம காளி உருவத்தில் நமக்கு அருள் இறங்கி அருள் பாலிக்கா. அந்த வகையில் நம்ம வந்து மண்டோட்டு மாலையெல்லாம் போடக்கூடாதுங்க. மண்டோட்டு மாலை வந்து வேட பொருட்களை தான் நம்ம வந்து கருதணும். அதை மாலை போடும் பொழுதே போடுறது ரொம்ப பெரிய தப்பு. நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் நீங்கள் மாலை போடுவீங்கள்ல, அப்போது அந்த மண்டோட்டு மாலையும் சேர்த்து வாங்கிட்டு போங்க. கோயிலில் உள்ள அர்ச்சகர்கள் அது வந்து போட்டு விட்றாங்களான்னு பாருங்கள், கண்டிப்பாக போட மாட்டாங்க. அதுலேருந்தே உங்களுக்கு தெரியலையா, அது வந்து ஒரு தவறான செயல்னு. நம்ம தான் தனியாக குருசாமிக்கிட்டேயோ இல்லைனா நம்மளோட பெரிய சாமிக்கிட்டேயோ இல்லைனா நமக்கு நாமளே போட்டுக்கிட வேண்டியதான். நம்ம வேஷம் அணியும் பொழுது அந்த மாலையை போடலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் நம்ம மாலை போடும் பொழுது அந்த மாதிரி மாலை போடவே கூடாதுங்க. அது பெரிய பாவம் ஆயிரும். அகோரி காட்டில் அந்த பூஜைலாம் பண்ணுவாங்க, அவங்களாம் உண்மையான மனிதன் எலும்புலேருந்து மண்டையோட செதுக்கி அந்த மாலையை போடுவாங்க. அதுக்கு தனி சக்தி அதிகம். அதுவும் வெறுமனையாக போட மாட்டாங்க, அதுக்கு பல வகையான மந்திரங்கள் தந்திரங்களை செஞ்சு தான் போடுவாங்க. நார்மலாக போட்டால் ஆளை சோலி முடிச்சிடும்.
அப்படி இருக்கிறச்சுல நம்ம சங்கில் செஞ்ச மாலையோ இல்லை பிளாஸ்டிக் செஞ்ச மாலையோ போடுறது எந்த பயம் கிடையாது. பொதுவாக நம்ம மாலை எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 41 நாள் விரதம் எடுக்கோம். அந்த 41 நாள் விரதத்தில் நம்ம 2 நேரம் குளிப்போம். அப்போ சில நேரத்துக்கு உடம்பு சூடு அதிகமாகும், சில நேரத்துக்கு குளிர்ச்சி அதிகமாக கொடுக்கும். அந்த சூட்டையும் குளிர்ச்சியும் கண்ட்ரோலாக கட்டுப்பாடோடு வைக்கக்காண்டி தான் இந்த மாலைகள்லாம் போடுறோம். துளசி மாலை பார்த்திங்கன்னா குளிர்ச்சி மாலை சொல்லுவாங்க. ருத்ராட்ச மாலை பார்த்திங்கன்னா சூட்டை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம போடுறது மூலமாக நம்ம குளிர்ச்சியும் சூட்டையும் சம அளவில் வச்சு பாடிக்கு எந்த நோயும் வராமல் பாதுகாக்கும். அதனால தான் நம்ம மாலை போடுறோம். இதே மண்டோட்டு மாலை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாலையால் ஒரு யூஸ் கிடையாது. இப்போ நம்ம நார்மலாக நம்ம ஊர் அம்மன் கோயில் கொடைக்கு நம்ம விரதம் எடுப்போம், மாலை போடாமல் விரதம் எடுப்போம். அம்மன் வரதான் போகிறா, இதே மாதிரி அருள்வாக்கு சொல்ல தான் போகிறா. அதே மாதிரி நம்ம குலசைக்கோ சபரிமலைக்கோ எடுக்கலை. அது காரணம் நம்ம ஒரு மண்டலம் 41 நாள் 48 நாள் விரதம் எடுக்கும்போது நம்ம பாடியோட சூட்டை சமநிலைப்படுத்தணும். அதுக்காண்டி தான் நம்ம துளசி மாலையோ இல்லை ருத்ராட்ச மாலையோ இதர மாலைகளை பயன்படுத்துகிறோம். இதனால் மண்டோட்டு மாலை போடுறது வந்து ஒரு யூஸ் கிடையாது. நம்ம வந்து காளியசம் போடுறோம், மக்களுக்கு காட்டுறதுக்காண்டி வேணால் அந்த மண்டோட்டு மாலையை போடலாம், தவிர்த்து அதால் ஒரு யூஸ் கிடையாது. தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ மண்டோட்டு மாலை யூஸ் பண்ணால் அவங்கள்ட்ட போடக்கூடாது சொல்லுங்கள். மக்களே, நம்ம குலசைக்கு போனோம். அப்போ குலசையில் அந்த மாலை விற்காங்கல்ல, அவங்கக்கிட்டே இந்த மண்டோட்டு மாலையை பற்றி கேட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்களே பாருங்கள்.
இல்ல கலர் கலரா இருக்கு. எப்ப இவ்வளவு கலர் போடுவாங்க? பச்சை கலர்.
ஒவ்வொரு சாமிக்கு ஒவ்வொரு
பச்சை கலரா?
விஜயகாளிக்கு விஜயகாளி போடும்.
யார் போடுவாங்க? இந்த மாலை இப்பதானே ட்ரெண்ட் ஆயிட்டு, இதுக்கு முன்னாடி யாரும் போடுவாங்களா?
இது எல்லாமே போட்டாங்க.
முன்னாடி போடுவாங்க.
என்ன இப்போ வரைக்கும் போட்டுருக்காங்க.
ஏன்னா அந்த காலத்துல வரும்போது இந்த மண்ணோட மாலை யாரும் போட மாட்டாங்க.
அது போடும் இப்போ மண்ணோடு.
இப்பதானே எல்லாரும் ஸ்டைலுக்கு தானே போடுறாங்க.
ஆமாம்,
இதுக்கும் அந்த ஆன்மீக சாமிக்கும் சம்பந்தம் கிடையாது.
மண்ணோடு
கோயிலுக்குள்ள போனாலும் மண்டோட மாலை வச்சு உள்ள போட மாட்டாங்க, வெளியே போய் போட்டுருவாங்க, அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
மாலை போட மாட்டாங்க.
இந்த வீடியோவில் என்னோடய நண்பர் கேட்டாங்க இந்த மண்டோட்டு மாலையை பற்றி. அதுக்கு இந்த மண்டோட்டு மாலையை விற்கிறவங்களே அவங்களுக்கு இந்த விற்றா தான் பொழப்பே, அப்படி இருந்துமே அவங்களே சொல்கிறாங்க இது ஒரு ஸ்டைலுக்காண்டி தான் இப்போ தான் அந்த மண்டோட்டு மாலை போடுறாங்கன்னு. நம்ம மற்ற துளசி மாலையோட சேர்த்து இந்த மண்டோட்டு மாலையும் கோயிலில் போட்டு விடுவாங்களா அப்படி கேட்டதுக்கு அதெல்லாம் போட மாட்டாங்க, மண்டோட்டு மாலையை எங்கேயுமே போட மாட்டாங்க, நம்மளாக தான் போடணும்னு அவங்களே சொல்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வியாபாரம் விற்கணுன்னா அவங்க நினச்சாச்சுன்னா இது மண்டோட்டு மாலை போடலான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி நினைக்கல, அவங்க வந்து நியாயத்தோடு பேசியிருக்காங்க. இனியாச்சும் கேளுங்க, மண்டோட்டு மாலை வந்து நம்ம மாலை போடும் பொழுது போடவே கூடாது. நம்ம விரதம் கட்டும்போது போடலாம், அப்போ யாருமே நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அது வேட பொருட்கள் தான். ஆனால் மாலை போடும் பொழுது தயவு செஞ்சு போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மண்டோட்டு மாலை போடுற மிகப்பெரிய தப்பு தப்பு தப்பு. அதே போல் தாலி வந்து மாலை போடும்போது கட்டுதாங்க, அது கட்டக்கூடாது. காப்பு கட்டும்போது கட்டிக்கலாம், இல்லைன்னா வேஷம் போடும் அந்த ஒரு நாள் முன்னாடி கட்டிக்கலாம். அடுத்தபடியாக நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, ஆனால் நம்ம எத்தனை நாள் தசராக்கு மாலை போடலான்னு. இப்போ நம்ம காளி வேடம் அணிதான் பார்த்துக்கோங்களேன், கண்டிப்பாக 41 நாள் போடணுங்க. முடியாத பட்சத்தில் குறைஞ்சது 21 நாட்களாச்சும் போடணும். சுடலை மாட வேஷத்துக்கும் 41 நாள் போடணும்னு போடலாம், ஆனால் 21 நாள் கண்டிப்பாக போட்டுடணும். இந்த அருளாடுற வேஷத்துக்கு பொதுவாகவே 41 நாள் போட்டுருவாங்க.
48 நாள் கணக்கு அப்படின்னு சில பேர் போடுறாங்க. ஆனால் 48 நாள் என்ன, கேரளா கணக்குப்படி 48 நாள் ஒரு மண்டலமும், தமிழ்நாடு அந்த கணக்குப்படி 41 நாள் ஒரு மண்டலமும் சொல்கிறாங்க. குலசை பார்த்தீங்கன்னா 41 நாள் தான் கணக்கு. அதனால் அருளாடுற தெய்வம் எல்லாமே 41 நாள், 48 நாள், 51, குறைஞ்சது 21ஆச்சும் போட்டே ஆகணுங்க. அப்போ இதர தெய்வங்கள், அருளாடாத தெய்வங்கள், சிறு சிறு வேஷம் கட்டுவாங்க, அவங்களாம் 11 நாள் போடலாம். அது 10 நாள் சேர்த்து 11 நாளோ, இல்லை 10 நாள் சேர்க்காம 11 நாளோ, அந்த மாதிரி 11 நாள் போட்டுக்கலாம். அது வந்து நம்ம இஷ்டம்தான். நம்ம எத்தனை நாள் விரதம் எடுக்கணும், எத்தனை நாள் அம்பாளுக்காண்டி நம்ம இருக்கணும், நம்ம விருப்பம்தான். அதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் அப்படி கிடையாது. நம்ம மனசுக்கு எப்படி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கலாம். நம்ம வீட்டு சூழ்நிலை, நம்மளோட சூழ்நிலை, அந்த நமக்கு ஏதாச்சும் நோய் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி நமக்கு உடலுக்கு வசதியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கிட வேண்டியது. அதனால் வந்து நீங்கள் வேஷத்தை பொறுத்து, வசதியை பொறுத்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாலை போட்டுக்கோங்க. தொடர்ந்து தசரா பற்றி பல வீடியோ நம்ம சேனலில் போட போகிறோம். இதெல்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் எப்படி உணவு சாப்பிடணும், அதை வந்து வீடியோ எடுக்கணும் முயற்சி பண்ணியிருக்கோம். அதாவது எப்படி குக் பண்ணுறது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு துவையல் வச்சு சாப்பிடணும். காளி வேடம் அணிகிறவங்க, அந்த 41 நாள் விரதம் இருக்கிறவங்க, அப்போது வெளியூரில் உள்ளவங்களுக்கு அந்த எப்படி பண்ணணும் வைக்கணும்னு தெரியாது பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு சிம்பிளாக வீட்டிலே எப்படி அதெல்லாம் பண்ணணும்னு எங்கள் அம்மா வச்சு நான் அதை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுறாங்க. என்ன தப்பு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மயான காளி வேஷம் போடுறோன்னா அந்த ப்ளூ கலர் ஆடையை உடுத்துறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருங்காலி வேஷம் போட்டோன்னா பிளாக் கலர் ட்ரெஸ் உடுத்துறது, நிறைய தப்பு பண்ணுறாங்க. அதை பற்றி பேச போகிறோம். பெண்கள் விரதம் பற்றி நம்ம பேச போகிறோம். அதே போல் நம்ம வந்து இனி வரும் காலங்களில் குலசையில் முன்னேற்பாடு எப்படி இருக்குது அதை பற்றி லைவ் போடுவோம். வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம குலசையில் போய் லைவ் போட்டு அது மூலமாக அங்கே நடக்கிற அப்டேட்டுகள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இல்லை, இதுதான் உங்களை நான் இன்றைக்கி ஷேர் பண்ண நினச்சேன். உங்களுக்கு எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது மேலே எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பதிலளிக்கேன். இது போல் தசரா பற்றி பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பை மக்களே.